தமிழ் பஞ்சாங்கம் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து, பங்குனி இருபது, வியாழக்கிழமை. நட்சத்திரம் காலை ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை ரோஹிணி, பின்னர் மிருகசீரிடம். திதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தொரு நிமிடம் வரை ஷஷ்டி, பின்னர் சப்தமி. நல்ல நேரம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. குளிகை பகல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் சுவாதி, விசாகம், சஷ்டி விரதம். நன்றி, வணக்கம்.